Hi MS, hi YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனல் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண போகிறோம்னா, house loan டீட்டெயில்ஸை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எந்த வங்கியில் house loan வட்டி மிகவும் குறைவாக இருக்கும், எந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து லோன் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வாங்கணும், லோனோட டிப்ஸை பற்றி நான் உங்களுக்கு தகவல் கொடுக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த அனுபவம். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த housing loan இல் வந்து நமக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதாவது எல்லாருக்குமேங்க சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாகும். அதிலும் குறிப்பாக நம்ம நடுத்தர வர்க்கம் இருக்கோம் இல்லையா, மிடில் கிளாஸ் பீப்புள், அவங்களும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் மக்களுக்கும் சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். அதை வந்து ஒரு நாள் நல்லபடியாக நினைவாகணும் அப்படின்னா தான் நம்ம வந்து லைஃப்பில் செட்டில் ஆன மாதிரி ஒரு அமைப்பு அமையும். அதுவும் வந்து நிம்மதியான ஒரு பொழுதை நம்ம கழிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய லட்சியமாகவே இந்த வீடு கட்டுறது, வீடு வாங்குறது நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய லட்சியம்னே சொல்லலாங்க. இன்றைக்கும் பலர் வந்து சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வசித்து வர்றாங்க. வாடகை வீட்டில் வசிப்பதுங்கிறது பலவிதமான சிக்கல்கள் இருக்கிறது. house ஓனர் பிரச்சனை, வாட்டர் பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை, இடம் பத்தல, ஒரே காம்பவுண்டாக இருந்தால் கூட இன்னும் காம்பவுண்டுக்குள்ளே சில சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. நம்ம நினைத்தபடி நம்மால் நம்மளோட வீட்டில் மாற்றங்களும் செய்ய முடியாமல், நம்மளும் மாற முடியாமல் ரொம்ப சிக்கலான சூழ்நிலையில் வாடகை வீட்டில் வசித்து கொண்டிருக்கிறார்கள், வசிக்கிறார்கள். அதன் காரணமாகவே சிறிதாக, அதாவது சின்னதாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்குமே பிரச்சனை கிடையாது, நம்ம பாட்டுக்கு நம்ம சௌரியத்துக்கு இருந்துக்கலாம் அப்படின்னு வந்து மக்கள் மனதில் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சொந்த வீடு கட்டும் பயணம் அவ்வளவு எளிதல்ல. ஒரு இடத்த வாங்கணும், அந்த இடத்த வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், அந்த இடத்துல வந்து டிடிசிபி இருக்கா, அப்ரூவல் இருக்கா, அந்த அப்ரூவல் இந்த அப்ரூவல், நிறைய அப்ரூவல்ஸ்குள்ளே போயாச்சு. அந்த அப்ரூவலெல்லாம் வாங்கி நம்ம இடத்த வாங்கி கிரையம் பண்ணி கிரைய செலவு பண்ணி அந்த இடத்த வந்து நம்ம பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறக்குள்ளே நமக்கு ஏண்டா வாங்கணுங்கிற அளவுக்கு மன உளைச்சலுக்கு கொண்டு போகும். சரி, ஓகே, அதுக்கப்புறம் இடத்த வாங்கியாச்சு, இருந்த காசெல்லாம் கடனை வாங்கி வீடு கட்டுறதுக்கு ரெடி பண்ணணும். ஆல்ரெடி இடம் வாங்குறதுக்கே நம்ம கடன் வாங்கிட்டோம். ஸோ வெளியில் வீடு திருப்பி வந்து கடன் வாங்க முடியாது. நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே மிடில் கிளாஸ்க்கு கீழேயும் மிடில் கிளாஸும் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆல்ரெடி பணம் வச்சுட்டு வீடு கட்டுறவங்களை பற்றி நான் டாப்பிக்கு நான் வரல, நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. சரி, ஓகே, வீடு கட்ட வேண்டும் என்றால் நம்ம வாழ்க்கையில் பாதி நாளை வந்து அதுக்கு செலவிடணுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயமும் நமக்கு உருவாகும். ஒரு சிலர் வீடு பாதியில் நின்றுருக்கும், ஒரு சில நாளை கட்டும். இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் போய்கிட்டே இருக்கும். மேலும் நம்ம ஆசைகளை வந்து அடக்க முடியாமல் அந்த வீடை கட்டியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நம்ம இருப்போம். சரி, சொந்த வீடு கட்ட சேமிக்க முடியாத நம்ம இந்த சூழ்நிலையில் காசே இல்லை, நான் ஆனால் வீடு கட்டணும் அப்படிங்கிற இந்த சூழ்நிலைக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சொந்த வீடு கட்டுபவர்களை வந்து ரெண்டு வகையாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து கடன் வாங்காமையே நம்ம கையில் இருக்கிற காசை வச்சு கட்டி முடிப்பாங்க. மேலும் சிலர், நான் சொல்கிறது இந்த 10% வந்து வீட்டில் கையில் இருக்கிற காசில் கட்டிடும். 90% ஆஃப் பீப்புள் சிலர் வந்து கடனை வாங்கி கட்டிவிட்டு மெல்ல மெல்ல loan கட்டலாங்கிற ப்ராசஸ்க்குள்ளே வருவாங்க. இந்த கேட்டகிரி தான் ரொம்ப முக்கியமான கேட்டகிரி. அப்படி கடனை வாங்கி கட்டுபவர்களுக்கு ஒரு சில வங்கிகள் நல்ல வட்டி விகிதம் மூலம் அளித்து வருகின்றன. வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு புதுப்பிக்க, வீட்டை வந்து இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ண, இது எல்லாத்துக்குமே வங்கியில் கடன் வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேங்க. சரியான முறையில் நம்ம வந்து வங்கிக்கு அப்ரோச் பண்ண போகிறோம். இப்போ தான் நம்ம வந்து வீடு பணம் வச்சு கட்டுறவங்களை பற்றி கேர், அந்த இதை வந்து நம்ம கேர் பண்ண வேண்டாம். பணம் இல்லாமல் பேங்க்குக்கு வராங்க இல்லையா, தனிநபர் கடன், அதாவது தன்னுடைய ப்ராசஸை வந்து loan மூலமாக கட்டணும்னு நினைக்கிற அந்த நபர்களுக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். அப்படி கடனை வாங்கி கட்டுபவர்களுக்கு ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வீடு கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டோம், கடனை வாங்குறதுக்கும் ரெடி ஆகிட்டோம். வீடு கட்டவும் வாங்குறதுக்கும் பேங்க்லேருந்து நம்ம loan போக போகிறோம். அது சரியான முறையில் நம்ம வந்து கையாளாமல் விட்டு விட்டால், அதாவது சரியான முறையில் நம்ம அதை பயன்படுத்தாமல் விட்டுட்டா பெரிய சிக்கலில் போய் கண்டிப்பாக மாட்டிக்குவோம். மாட்டியிருக்காங்க. ஈஸியாக கடனை வாங்கி கட்டி முடித்து விடலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏதோ ஒரு பேங்க்குக்கு போனீங்கன்னா அது பேங்க்கு என்ன நாம்ஸில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சறுக்கினாலும் சரி அப்படின்னு நீங்கள் விட்டாலும் நஷ்டம் உங்களை மட்டுமே சாரும். பேங்க்குக்கு ஒரு பைசா நட்டம் வராது. உங்களுக்கு loan கொடுத்த பேங்க்கு சேஃப்டியாக தான் இருக்கும். வங்கியில் கடன் வாங்க நினைக்கிறது தப்பு இல்லைங்க. அது எப்படி வாங்கணும், வீடு கட்ட எப்படி வாங்கணும், இடத்துக்கு எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வங்கி கடன் வாங்க நினைக்கிறீர்கள் என்றால் வீடு கட்ட அல்லது வேறு எதற்காக இருந்தாலும் சரிங்க, பொதுத்துறை வங்கிகளில் கடனை வாங்க மட்டும் முயற்சி பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய ஒரு ஆணித்தரமான கருத்து. இதை நீங்கள் கம்பல்சன் கூட வச்சுக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், வங்கி கடன் வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா பொதுத்துறை வங்கியில் கடன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கடனை வாங்க நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் தடுத்தாலும் சறுக்கினாலும் பொதுத்துறையை விட்டு வேறு எந்த வங்கிக்கு போனாலும் நஷ்டம், பெரிய நஷ்டம் உங்களுக்கு மட்டுமே. நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் நபர்னு வச்சுக்கோமே, உங்களுக்கு பணி பாதுகாப்பு என்பது சுத்தமாகவே கிடையாது. நீங்கள் வந்து செல்ஃப் எம்ப்ளாயாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ப்ரைவேட் எம்ப்ளாயாக இருந்துட்டு நீங்கள் loan வாங்குனீங்க தனியார் செக்டார்லைனா உங்களுக்கு 100% உங்களால் அந்த லோனை கட்ட முடியாது.
நல்லா போய் லாக் ஆயிடுவீங்க. அதையெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் கடனை வாங்கணும். சரி, எந்த ஒரு வங்கியிலையும் வீட்டு கடன் வாங்குவதற்கு முன்பு, மறுபடியும் சொல்கிறேன், எந்த ஒரு வங்கியிலையும் வீட்டு கடன் வாங்குவதற்கு முன்பு உங்களது கடனுக்கு நிர்ணயிக்கப்படும் வட்டி விகிதம் நிலையானதா அல்லது ஃப்ளோட்டிங் விகிதமா என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது எந்த பேங்காக கூட இருக்கட்டும், பொதுத்துறை வங்கியாக இருக்கலாம், தனியார் துறை வங்கியாக இருக்கலாம். அவங்க என்ன மாதிரியான லோன் ப்ராசஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எவ்வளவு பணம் கட்டணும், எவ்வளவு வட்டி விகிதம், எவ்வளவு இன்சூரன்ஸ் கேட்குறாங்க, ப்ராசஸிங் ஃபீஸ் என்ன கேட்குறாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க, இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்குங்க. அதே போல் வங்கியில் குறைந்த அளவு வட்டி அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து நிறைய பிரச்சனைகளை கொண்டு போயிட்டுருக்காங்க. அதை நீங்கள் நன்கு விசாரித்து தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் லோனுக்கு போகணும். உங்களுடைய டென்யூர் எவ்வளவு, அதாவது முதிர்வு காலம் எத்தனை ஆண்டுகள், இன்சூரன்ஸ் முறை என்ன, இதெல்லாமே தெளிவாக தெரிந்து கொண்ட பின்பு தான் உங்களோட டாக்குமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணணும். தற்போது வீட்டுக்கடன் வட்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு பொதுத்துறையிலேயே. அப்போ தனியார் துறையில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கவனமாக செயல்படுங்கள். வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஒரு கனவாக இருந்தால் அது நினைவாக வேண்டும் என்றால் பொதுத்துறை வங்கிகளில் முயற்சி செய்யுங்கள். சரி, பொதுத்துறை வங்கினா யார்? அவங்க வந்து நேஷனலைஸ் பேங்க். அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் பண்ணணும், உங்களால் டைரெக்டாக மேனேஜர் அப்ரோச் பண்ண முடியலன்னா அதுக்கு தனியான நபர்கள் இருந்தால் அவர்களை விசாரித்து உள்ளே போங்க. ஏதாவது வந்து தனியார் வங்கிக்கு போனேன் உடனே கிடச்சதுன்னு நினச்சி நீங்கள் போனால், நீங்கள் ஒரு 20 வருஷம் டென்யூர் போட்டிங்கன்னா 10 வருஷம் வட்டி மட்டுமே கட்டி கொண்டு இருப்பீர்கள். அடுத்து வரக்கூடிய 10 ஆண்டுகள் தான் உங்களுடைய அசல் குறைய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் 9 வருஷம் கட்டிட்டு 9வது வருஷம் போய் நீங்கள் வந்து டேக் ஓவர் நான் பொதுத்துறைக்கு போகிறேன்னு சொன்னீங்கன்னா, இந்த 9 வருஷம் நீங்கள் கட்டின வட்டி 0 ஆகி திருப்பி நீங்கள் அவங்களுக்கு என்ன கட்டணும்னா நீங்கள் வாங்கின லோன் அமௌண்ட்டை தான் கட்டணும். எப்படி இவ்வளோ அக்யூரேட்டாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஏகப்பட்ட கிளைண்ட்ஸு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பார்த்து தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே பொதுத்துறை வங்கியில் லோன் வாங்கி கட்டிட்டு இருக்கவங்களுக்கு எந்த இடையூறும் கிடையாது. ஆனால் தனியார் துறையில் தனிநபர் வங்கி கடன், அதாவது தனியார் துறை வங்கியில் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா, இப்போ கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பேங்க்கில் போய் உங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். இப்போ வரைக்கும் நீங்கள் வட்டி தான் கட்டிகிட்டு இருப்பீங்க. இமீடியட்டாக பொதுத்துறை வங்கிக்கு மாறுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா 7.9லேருந்து 8.5 வரைக்கும் இப்போ வந்து bank loan, housing loan announce பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பொதுத்துறை வங்கின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியன் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் வங்கி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 7.5லேருந்து 8.3 வரைக்கும் லோன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பேங்க் ஆஃப் பரோடா அவங்க வந்து 7.5லேருந்து 8.5 வரைக்கும் லோன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா பொதுத்துறை வங்கிகள் வந்து டேர்ம்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுவே வட்டி அதிகம்தான். இதில் தனியார் வங்கிக்கு போனால் இன்னும் வட்டி அதிகமாக இருக்கும். ஸோ உங்களோட ப்ரொஃபைல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் பொதுத்துறை வங்கிக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. லோன் வாங்குகிறோம், லோனை கட்டுறோம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் அல்லங்க. அது லைஃப் லாங் நம்ம மட்டும் கட்டணும், நம்ம பையனும் கட்டிடக்கூடாது, நமக்கு பின்னாடி வர சந்ததியும் கட்டுற அளவுக்கு லோன் வாங்கிடாதீங்க. வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவாக இருந்தாலும் அது நினைவாவதற்கு கையில் காசு இல்லைனாலும் பொதுத்துறை வங்கிகள் உங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.